கொள்ளுங்க. வெளிப்படுத்தின விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான்.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்களோடு பேசுங்க. இந்த வார்த்தையின் வல்லமை எங்கள் மத்தியில் வெளிப்படட்டும். நீர் புதிய சத்தியத்தை எங்களோடு கொடுத்திருக்கிறீர். இதில் இருக்கிற ஆழமான ஆசீர்வாதங்களை எங்களோடு பேசும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, திறந்த வாசலை உனக்கு என்ன பண்ணியிருக்கிறேன், வைத்திருக்கிறேன். ஒருவரும் உனக்கு என்ன பண்ண மாட்டாங்க, அதை பூட்ட மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தான் போகிற பிரயாணங்கள் இல்லை தன்னுடைய வாழ்க்கையில் தடையில்லாத வாழ்க்கையை என்ன பண்ணுவாங்க, ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இல்லை ஒரு போகிற ஒரு சூழ்நிலையில் தடை வந்துட்டுன்னு வைங்களேன், ரொம்ப சோர்ந்தும் போயிடுவாங்க. ஐயோ, நான் எதிர்பார்த்தது என்ன பண்ணலை, நடக்கலையே அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு என்ன வைக்கலை அப்படின்னா திறந்த வாசல் வச்சுருக்கிறேன், ஒருத்தரும் அதை என்ன பண்ண முடியாது. இப்போ சில இடத்துலலாம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம இப்படி ஒரு காரியம் செய்ய போகிறோம், அதுக்கு எவ்வளோ பேர் எதிர்பார்ப்பாங்களோ அப்படியெல்லாம் நம்ம ஒரு எண்ணம் கொள்வோம், இப்படியெல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஆனால் வசனம் சொல்லுது, உனக்கு அப்படி எதிராளிகளோ எதிரான ஆலோசனை போடுறவங்களோ ஒருத்தர் என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உனக்கு உண்டான ஆசீர்வாதத்தை ஒருத்தரும் என்ன பண்ண முடியாது, தடை பண்ணவும் முடியாது. அப்போ நல்லா கவனிக்கணும், நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை தேவன் நமக்கு தரவும் அதை தந்து நம்மை ஆசீர்வதிக்கவும் எப்படி இருக்கிறாரு, அவர் நம்மேல் அன்புள்ளவராக இருக்கிறார். அப்போது நல்லா கவனிங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய காரியங்களில் ஆண்டவர் நிறைய நன்மை செய்கிறார். அதான் பைபிளில் பழைய ஏற்பாடில் ஃபஸ்ட் அதிகாரத்தில் போட்டிருக்கோம், நல்லது என்று கண்டார். அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நல்லா இருக்குது அப்படி நல்லதாக அது மட்டும்தான் என்ன பண்ணுறாராம், செய்கிறாராம். அப்போது நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையிலையும் அப்படி தான். ஒரு நாளை ஜெபத்தோடு தொடங்குற மனிதனுக்கு ஒவ்வொரு தடைகளையும் அவரே அதுக்கு முன்னால் போய் என்ன பண்ணுறாரு, மாற்றுகிறவரா, அதை அப்புறப்படுத்துகிறவரா என்ன பண்ணுறாரு, காணப்படுறாரு. அப்போ கவனிக்கணும், நாம ஏசப்பாவுடைய பிள்ளைகள். ஏசப்பா நமக்கு நிறைய காரியங்களை என்ன பண்ணுவார், நன்மை செய்கிறவராக இருக்கிறார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, என் வசனத்தை கை கொண்டபடினால் நான் அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுறேன், தர்றேன். அப்போது ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு அவன் என் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்னா, வசனத்தை கை கொள்றவனாக இருக்கணும். அவன் எந்த அளவுக்கு ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறானோ அதனால் அவன் சகலமும் எப்படி பெற்றுக்கொள்கிறான், நன்மைக்கு எதுவா. அப்போது நல்லா கவனிங்க, வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமா? நம்மள எல்லாருக்கும் வசனம் தெரிகிறவர்களாக இருக்கும். அதாவது வசனம் தெரியும் அப்படிங்கிறவங்களா இருப்போம். கை கொள்ளுகிறவங்களா இருக்கிறதுல ரொம்ப என்னவா இருப்போம், குறை உள்ளவர்களாக இருப்போம். அதான் வசனம் தெரியுங்கிற ஒரு பகுதி வேற, கை கொள்ளுகிற பகுதி வேற. கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுக்குறாரு, ஒரு பெரிய பிளஸ்ஸிங் கொடுக்குறவர், ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு. அதனால தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் உனக்கு என்ன பண்ணுறேன்? நன்மையானதை, நான் உனக்கு அற்புதமான காரியங்களை செய்கிறேன். நீ என்ன எப்படி இருக்கணும்? என் வசனத்தை கை கொள்ளுகிறவனாக இருக்கணும். அப்போ அந்த பிலதெல்பியா சபையில் உள்ள மக்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க வசனத்தை கை கொள்கிறவங்க. அப்போ இன்னைக்கு கவனித்து பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் சில கஷ்டம் வரும்பொழுது வசனத்தை பார்க்கணும். இந்த வசனம் இப்படி சொல்லியிருக்கு, நம்மளை விழ விடவே மாட்டார். பயந்தவங்க வசனத்தை விட்டுருவாங்க, கவலைக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்க? மூழ்கி போயிடுவாங்க. சிலருக்கு வியாதியில் மெடிசன் சாப்பிட்டா சரியாயிரும், அது இயல்பு. பட் ஆனால் வியாதியை கண்டு பயந்தே அவங்களுக்கு மெடிசன் வேலையே செய்யாது போல தோணும். புரியுதா உங்களுக்கு? வியாதி வந்திருக்கும், அந்த வியாதிக்கு ஆஸ்பத்திரி பொம்பளை சொல்லுவாங்க, இதுதான் பிரச்சனை, நாங்கள் டேப்லெட் கொடுத்துருக்குறோம், இதை சாப்பிடுங்க, இப்படியெல்லாம் உணவை எடுத்துடுங்க, உங்களுக்கு நல்லாயிரும் அப்படின்னு சொன்னாங்கள கூட அந்த பயங்கிற ஒரு சிந்தனை வந்த உடனே என்ன தோணும் தெரியுமா? மெடிசன் சாப்பிட்டாலும் அது வேலை செய்யாத அளவுக்கு நமக்குள்ளே என்ன நிரம்பிடும்? பயம். இந்த பயம் வந்த பிறகு சில ஆட்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். பட் அதை விட அதிகமாக அவங்களுக்கு என்ன இருக்கும்னா பயம். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சீக்கிரம் வியாதி கிளியர் ஆயிரும்லாம் சொல்ல மாட்டாங்க. பார்க்குறவங்கள்ட்ட எப்படியாவது என்னென்ன பண்ணிடுங்க, வெளியே கொண்டு போயிருங்க, வெளியே கொண்டு போயிருங்க, இப்படி சொல்கிறவங்கள சிலர் பார்ப்பாங்க. அது காரணம் என்னென்னா, அவங்க வியாதி அந்த அந்த பயங்கிறதுக்குள்ளே வந்ததுனாலேயே அவங்களுக்கு என்ன வந்துடும் தெரியுமா? வியாதியிலேருந்து விடுதலெல்லாம் தோணாது. இந்த இடத்த விட்டு என்ன பண்ணிடணும், போயிடணும், இன்னாரை பார்த்துடணும், இப்படி நடந்துடணும், இதெல்லாம் காரணம் அந்த பயம். அப்போ ஒரு மனிதன் வசனத்தை கை கொள்ளும் பொழுது, வசனத்தை கவனிக்கும் பொழுது தான் அவனுக்கு ஒரு பெரிய தைரியமே உண்டாகுது. வசனம் கிடைக்காத வரைக்கும் அவன் யார் தான்? நடுக்கம் உள்ளவனும், அவன் சூழ்நிலையை கண்டு கதறி அழுகிறவனும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் கவனித்து பாருங்க, சூழ்நிலை ரொம்ப நெருக்கும் பொழுது, கடந்த நாட்களில் கூட ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க, நிறைய கடன் பிரச்சனை. அவங்க போட்டிருந்த ஜெப குறிப்பில் இப்படி போட்டிருக்கிறாங்க, ஏன் தான் கடவுள் எங்களை இப்படி கஷ்டப்படுத்துகிறாரோ, ஏன் தான் கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துகிறாரோ அப்படின்னு அந்த ஜெப குறிப்பில் போட்டிருந்தாங்க. அப்போ உண்மையிலேயே கடன் நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்தான். நல்லா கவனிங்க. ஆனாலும் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பகுதி, இந்த கடன் வர்றதுக்கு அதிக காரணம் நம்மகிட்ட இருந்தும் சில என்ன இருக்கும், தவறு இருக்கும். பைபிள் ஆண்டவர் சொல்றாரு, கடன் வாங்காத் வாங்காதிருப்பாயாக. அப்போ ஆண்டவர் கடன் வாங்குற சூழ்நிலை நமக்கு கொடுப்பாரா? அவரே இதை செய்யாதன்னு சொல்லி ஒரு போர்டு வைக்கிறாரு. அவரே அதுக்கு வாய்ப்பு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். பஸ் நம்முடைய வசனத்தை, நமக்கு கொடுத்த ஆண்டவர் கொடுத்த வசனத்தை கடைபிடிக்க கூடாதபடி பிசாசு சில ஆசைகளை இருதயத்துல தூண்டுறதுனால எங்க போய் விழுவோம்?
கடனில். அப்போது நல்லா கவனிக்கணும். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு நிறைய நன்மை தரப்போகிறாரு, நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நன்மை வரக்கூடாதபடி, அதான் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், ஒரு ஒரு வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே போனோடனே சோஃபா இதெல்லாம் பார்ப்பாங்க, ரொம்ப அழகாக நல்லா ரைட். இவங்க வீட்டுக்கு வரும்பொழுது என்ன நினைப்பாங்க, இந்த மாடலில் சோஃபா என்ன பண்ணணும், வாங்கணும், இல்லைன்னா இதை விட கொஞ்சம் ஹைட்டாக என்ன பண்ணணும். ஏன் இந்த எண்ணம் தோணுது? ஆசை. அப்போது அது வாங்குறதுக்கு இப்போ நம்ம சாதா சேர் வாங்கி போட ஒரு மூவாயிரம் ரூபான்னு வைங்களேன், ஒரு நாலஞ்சு சேர் வாங்கி போட. அப்போ இதுக்கு தோணுது. இப்போ இதுக்கு தோணுன்னு என்ன பண்ணுவோம், இஎம்ஐ என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு லோன் போட்டு என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக எடுத்துக்கலாம். பட் பார்க்க அது சாதாரணமாக இருந்தாலும் இதனால் அவங்க நெருக்கப்படுவாங்க. அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடி என்ன தோணும், இதுக்கு இவ்வளோ பணம் வச்சிடணும். இந்த பயமும் சில வேளைகளில் அந்த அந்த கெட்ட வேண்டிய நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக உடம்பு சரியில்லை, ஒரு வாரம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ அந்த கடனை கட்டாயம் வச்சே ஆகணும். இன்னொரு ஆள்கிட்ட என்ன பண்ணுவோம், உதவி கேட்போம், ஏதாவது எங்களுக்கு என்ன பண்ணுங்க. அப்போது பண நெருக்கடிகளும் சில கஷ்டங்களையும் உண்டு பண்ணுறது இந்த வசனத்தை கை கொள்ளாததுனால தானே தவிர, சரி வசனத்தை கை கொள்ள அவன் ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவேளை அவன் எதிர்பார்க்கிறத ஆண்டவர் சித்தம் வைத்திருந்தா கட்டாயம் அதை என்ன பண்ணுவார், நிறைவேற்றுவார். அதில் ஒரு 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 சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் கட்டாயம் அவனுக்கு என்ன பண்ணுவார், வாய்க்க செய்வார். ஒன்று. அடுத்தது அவனுக்கு சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னா அவனுக்கு என்ன வாய்க்க இருக்க, என்ன கொடுக்க விரும்புகிறாரோ அதை என்ன பண்ணுவார், கொடுப்பார். ஒரு வீட்டில் வந்து ஒரு பெரியவர், பெரிய வீடெல்லாம் கிடையாது, ஓலை கட்டி மண் சுவரில் இதுன்னு ஒரு குறிப்பிட்டதுக்கு மேலே பலகெல்லாம் வச்சு அடைச்சி வச்சிருக்கிறார். அவர் வீட்டுக்கு வந்து ரொம்ப வசதி கிடையாது. அவருக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளில் ஒவ்வொரு பிள்ளையும் ஒருத்தன் வந்து அந்த ஏ ஊரில் ஒரு மரம் ஏறுற, தென்னை மரம் ஏறுற ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்தார். இன்னொரு பொண்ணை கொஞ்சம் படிக்க வச்சார். ரொம்ப பெரிய படிப்பில் கொஞ்சம் படிக்க வச்சுட்டு பக்கத்து ஊரில் ஒரு கடையில் வேலை பார்த்துச்சு. அந்த பொண்ணை பார்த்த ஒரு குடும்பம், பொண்ணு நல்லா இருக்குன்னு வந்து இந்த குடும்பத்தில் கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், உங்கள் குடும்பத்தில் கொடுக்குற அளவுக்கு எங்கள் வீட்டில் என்ன கிடையாது, ஒன்றுமே கிடையாது, கிடைக்கிறதே இந்த என்னது இந்த ஓலை வீடு தான், அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லி என்ன பண்ணியாச்சு, பொண்ணு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ உள்ளூரில் கட்டி கொடுத்த பொண்ணு தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு போகும்பொழுது அந்த வீட்டில் எல்லாமே இருக்கும், பெரிய மட்டுப்பா வீடு, வீட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். இந்த பொண்ணு ஒரு சாதாரண வீட்டில் கட்டி கொடுத்ததுனால தண்ணி எடுக்க வெளியே வரணும். அப்போது இந்த பொண்ணுக்கு அந்த வீடை பார்க்கும் பொழுது வீட்டில் வந்து சொல்லிச்சு, நம்ம வீடெல்லாம் என்னைக்கு எப்படி மாறும். அப்போது அந்த மரம் ஏறுற அந்த அந்த கணவர் சொன்னாராம், நீ இன்னைக்கு பாயை விரித்து படுக்கும்பொழுது தூக்கம் வருதா? ஆமாம். அவங்க பெட்டில் படுக்கும் பொழுது அவங்களுக்கு தூக்கம் வருதா? ஆமாம். ரெண்டுமே வருது. அது எதில் இருந்தால் நமக்கு என்ன? நமக்கு இதை கடவுள் என்ன பண்ணியிருக்கிறார், கொடுத்துருக்கிறார். அப்போது அந்த கிடைக்கிறதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் தான் வசனத்தை கை கொள்வது. கிடைக்கிறத ஏற்றுக்கொள்ளுகிற அந்த சுபாவம் தான் வசனத்தை என்ன பண்ணுறோம், கை கொள்கிறோம். அதே மாதிரி நம்ம ஒரு சின்னதாவது வாங்கணும்னு நம்ம பிளான் போட்டுட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம வந்து ஜெபம் பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு ஜெபம் பண்ணலாம், பிரயாசப்படுகிறது தவறல்ல.
கடன் வந்துடும், கடன் வந்துடும்.
ஆனாலும் அதனால தான் பண ஆசை எல்லா தீமைக்கும் என்னவா இருக்குது, வேறா இருக்குது. ஒன்று தீமை. அடுத்தது பாருங்க, நம்முடைய ஆசை அதிகரிக்கும் பொழுதே நிறைய வீழ்ச்சிகள் என்ன பண்ணுறோம், சந்திக்கிறோம். அப்போ அதனால தான் தேவன் பிடித்த மாதிரி தேவன் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதற்கேற்றவாறு என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்தணும். ஒரு முறை ஒரு வீட்டில் ஒரு பையனுக்கு, அந்த பையனுக்கு ஒரு பைக் வாங்கி கேட்டான். அவன் படிச்சுட்டு இருக்கிறான், வாங்கி கொடுக்கல. ஒரே சண்டையாக தான் இருக்கும். நீங்கள் எனக்கு எனக்கு கேட்டது மட்டும் என்ன பண்ணலை, ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே பண்ணலைன்னு. கொஞ்ச நாள் கழித்து அவன் காலேஜு கடைசி வருஷம் போகிற டைமில் பார்த்து அவனுக்கு என்ன பண்ணவ, அப்படி இப்படின்னு ஒரு லோனை போட்டு பைக்கை வாங்கி கொடுத்தவ. அப்போ அவனுக்கு ஒரு சந்தோஷம், பைக் என்ன பண்ணிருச்சு, கிடச்சிருச்சு. பட் உண்மையிலே பிள்ளைகள் அந்த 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 பையனுடைய சூழ்நிலை இருந்துச்சுன்னா நமக்கு பைக் கிடச்சிட்டு, பட் நம்முடைய தகப்பனார் இன்னும் கடனாளி ஆகிறாருங்கிற ஒரு கவலையே என்ன பண்ணலை, வரலை. அப்போ உண்மையிலேயே பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிலையில இருந்திருக்கிறாங்க. இது ஒரு இடத்துல நடந்த சம்பவம், ஒரு வீட்டில் உள்ள ஒரு காட்சி. அப்போ எப்படி தான் இருக்குது அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி நான் எப்படி இருக்கணும், அப்போ ஒரு சுயநலமான எண்ணங்கள். அப்போது நல்ல கவனிங்க, வசனத்தை கை கொள்ளுகிறவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணுமா, பெற்றோருக்கு பாரம் உண்டாக்காத அளவுக்கு அவனுடைய நடக்க இருக்கணும். அதுதான், நீ என் வசனத்தை கை கொண்டபடியினால் நான் உனக்கு என்ன வச்சிருக்கிறேன், திறந்த வாசல். அப்போ வசனத்தை கை கொள்ள முடியல அப்படின்னா சுற்றிலும் எல்லாருக்கும் அது என்னவா தான் இருக்கும், ஒரு பிரச்சனையாக இருக்கும், ஒரு சோதனையாக இருக்கும், ஒரு வேதனையாக இருக்கும், ஒரு கஷ்டத்துக்குள்ள நம்ம. அப்போ அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த வசனத்தை கடைபிடி, இது உனக்கு எல்லாவற்றிலும் எப்படி இருக்கும், திறந்த வாசல். அதனால தான் நல்ல வசனத்தை வாசித்து ஜெபம் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிறவனுக்குள்ள எப்போதும் ஒரு தேவ சந்தோஷம் அவனை என்ன பண்ணும், நடத்திக்கிட்டே இருக்கும். அவனுக்கு ஒன்றுமே இல்லாட்டாலும் அவன் ம அவன் இருதயம் எப்படி தான் இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் பவுல் சொல்லுவார் இல்லையா, நல்லா இருக்கவும் ஒன்றுமே இல்லாத பொழுதும் மனரம்யமாக வாழ ஆண்டவர் கற்றுக்கொண்டேன், ஆண்டவருக்குள்ள கற்றுக்கொண்டேன். அப்போ இந்த மனரம்யமாக வாழக்கூடிய ஒரு பெரிய பிளஸ்ஸிங் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இருக்கும் போதும் ஒன்றும் இல்லாத போதும். எஸ் இயேசு. அப்போ கவனிச்சு கொள்ளுங்க, திறந்த வாசல் உனக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை வச்சிருக்கேன். எஸ், நீ வசனத்தை கை கொள்ளும் பொழுது அதை பரிபூர்ணமாக என்ன பண்ணுவ? சரி, இயேசுவை பின்பற்றுறதுனால ஒன்றுமே இல்லாமல் போகுமா? அவன் வந்து வாழ்க்கை பிறந்த இல்லை இல்லை, அங்கேயும் அவனுக்கு என்ன வைப்பார்? அவனை நல்லா உழைக்க வச்சு வருமானங்களில் முன்னேற்றத்தை கொடுத்து அவனுடைய சூழ்நிலையை பழுகி பெருக பண்ணி அவனை என்ன பண்ணுறாரு? ஆசீர்வதிக்கிறார். அதனால தான் பைபிளில் சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் சிலரை ஆசீர்வதித்திருக்கிறார். யோபு ஒரு சோதனை கொடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி மறுபடியும் ஒரே டைமில் அவனை என்ன பண்ணுறாரு? ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போகிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா எஸ்தர் ராஜாத்தி அடிமைத்தனத்துக்கு தான் அந்த தேசத்துக்குள்ளே என்ன பண்ணியிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை யார் தான் கொடுத்தா? கர்த்தர் தான். அவங்க அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது, தேவ சித்தத்துக்கு தங்களை ஆயத்தப்படுத்தும் பொழுது பாருங்க, அவ்வளோ பெரிய செழிப்பான வாழ்க்கை வரும் பொழுதும் ஜெப வாழ்க்கையை அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பிரச்சனை வரும் பொழுது மறுபடியும் அவங்களால என்ன பண்ண முடியுது? ஜெபிக்க முடியுது. நமக்கு பிரச்சனை வரும்பொழுது தான் ஜெபமே என்ன பண்ணாது? வராது. பிரச்சனையை கண்டு அந்த சூழ்நிலையை கண்டு என்ன பண்ணிடும். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, திறந்த வாசலை வச்சிருக்கிறேன், அதை யார் சுதந்திரிக்க முடியும்னா வசனத்தை கை கொள்ளுகிறபடினால். அங்கே எட்டில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறு. அதான் கொஞ்சம் பலன்னா என்ன அர்த்தம்? சூழ்நிலை எல்லாம் உனக்கு கஷ்டம்தான், ஏதோ கொஞ்சம் அந்த அந்த பலனில் இருக்கிற, ஆனால் அந்த பலனில் எப்படி இருக்க, மறுதளிக்கவே இல்லை. ஒவ்வொரு சூழ்நிலையும் கரெக்டாக கடைபிடிச்சு என்ன பண்ணுறான், கடந்து போகிறான். அப்போ நம்மகிட்டையும் ஆண்டவருக்கு பிரியமான நடக்கைகளும் வசனத்தை கடைபிடிக்கும் பொழுதும் எல்லாத்துலேயும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபம் பண்ணுவோம்.